ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் டேர்ம் ஒன்றில் அலகு நாலு தாவர உலகம் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கேள்வி ஒன்று, குளம் டேஷ் வாழிடத்திற்கு ஒரு உதாரணம். குளம் நன்னீர் வாழிடத்திற்கு ஒரு உதாரணம். ஒன்றுக்கான பதில் நன்னீர், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி ரெண்டு, இலைத்துளையின் முக்கிய வேலை டேஷ். இலைத்துளையுடைய முக்கியமான வேலை நீராவி போக்கு. ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி நீராவி போக்கு. கேள்வி மூன்று, நீரை உறிஞ்சும் பகுதி டேஷ் ஆகும். நீரை உறிஞ்சுகின்ற பகுதிக்கு வேர் ஆகும். மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ வேர். கேள்வி நான்கு, ஆகாய தாமரையின் வாழிடம் எது? ஆகாய தாமரையுடைய வாழிடம் நீர். நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நீர். செகண்ட் ரோமன், கோடிட்ட இடத்தை நிரப்புக. கேள்வி ஒன்று, புவிப்பரப்பு டேஷ் சதவீதம் நீரால் மூடப்பட்டுள்ளது. புவிப்பரப்பு எழுபது சதவீதம் நீரால் மூடப்பட்டுள்ளது. ஒன்றுக்கான பதில் எழுபது சதவீதம். கேள்வி ரெண்டு, புவியில் காணப்படும் மிகவும் வறண்ட பகுதி எது? புவியில் காணப்படும் மிகவும் வறண்ட பகுதி பாலைவனம். ரெண்டுக்கான பதில் பாலைவனம். கேள்வி மூன்று, ஊன்றுதல் உறிஞ்சுதல் ஆகிய இரண்டும் டேஷ் உடைய வேலை. ஊன்றுதல் உறிஞ்சுதல் ரெண்டுமே வேருடைய வேலை. மூணுக்கான பதில் வேர். கேள்வி நான்கு, ஒளிச்சேர்க்கைக்கு நடைபெறும் முதன்மை பகுதி எது? ஒளிச்சேர்க்கைக்கு நடைபெறுகின்ற முதன்மையான பகுதி இலைகள். நாலுக்கு பதில் இலைகள். கேள்வி ஐந்து, ஆணிவேர் தொகுப்பு டேஷ் தாவரங்களில் காணப்படுகிறது. ஆணிவேர் தொகுப்பு இருவித்தலை தாவரங்களில் காணப்படுகிறது. ஐந்துக்கான பதில் இருவித்தலை. அடுத்து தேர்ட் ரோமன், சரியா அல்லது தவறா என எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. கேள்வி ஒன்று, தாவரங்கள் நீரின்றி வாழ முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தாவரங்களால் நீரின்றி வாழ முடியுமா? முடியாது இல்லையா? இந்த இடத்துல முடியும் கொடுத்துருக்காங்க, அதனால் இது தவறு. கேள்வி ரெண்டு, தாவரங்கள் அனைத்திலும் பச்சையம் காணப்படுகிறது. எல்லா தாவரங்களுமே பச்சை நிறத்தில் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஓ ஒரு சிலது வந்து ப்ரௌன் கலரில் கூட இருக்குது இல்லையா? அதனால் இது வந்து தவறு. கேள்வி மூன்று, தாவரங்களில் மூன்று பாகங்கள், அதாவது வேர், தண்டு, இலைகள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதனால் இது தவறு. ஐந்து பாகங்கள் வரணும். வேர், தண்டு, இலைகள், காய், மலர்கள் எப்படி வரணும். அதனால் இது தவறு. கேள்வி நான்கு, மலைகள் நன்னீர் வாழிடத்திற்கு ஒரு உதாரணம். அப்படி கிடையாது. மலைகள் வந்து நன்னீர் வாழறதுக்கு உதாரணம் இல்லை, மக்கள் வாழலாம், அதுக்கான உதாரணம் அப்படின்னு வேணால் எடுத்துக்கலாம். அதனால் இது தவறு. கேள்வி ஐந்து, வேர் முட்களாக மாற்றுரு அடைந்துள்ளது. வேர் வந்து முட்களாக மாற்றுரு ஆகாது, இலைகள் தான் வந்து முட்களாக மாற்றுரு அடையும். அதனால் இது வந்து வேர் அப்படின்னு இருக்கிறதுனால இது வந்து தவறு. கேள்வி ஐந்து ஆறு, பசுந்தாவரங்களுக்கு சூரிய ஒளி தேவை. இது வந்து கரெக்டு தான். அடுத்து பொறுத்துக்க பார்த்துடலாம். மலைகள், மலைகள் வந்து இமயமலை எடுத்துக்கலாம். ரெண்டாவது பாலைவனம், வறண்ட இடங்கள் பாலைவனம் அப்படின்னு சொல்லுவோம். மூன்றாவது கிளைகள், தண்டுக்கு வந்து கிளைகள் பதில். நாலாவது ஒளிச்சேர்க்கை, ஒளிச்சேர்க்கைக்கு வந்து இலைகள். ஐந்தாவது சல்லிவேர் தொகுப்பு, இது வந்து ஒரு வித்தை தாவரம். அடுத்து பின்வருவனவற்றை சரியான வரிசையில் எழுதுக கொடுத்துருக்காங்கல்ல. இங்கே வந்து பொறுத்துக்கு அடுத்து மிக சுருக்கமான விடையளி, அதுக்கடுத்து சுருக்கமான விடையளி வருது இல்லையா? இது வந்து இன்னொரு வீடியோவில் கொஸ்டின் ஆன்சர் வரும்பொழுது பார்த்துக்கலாம். இப்போது சரியான வரிசையில் எழுதுக கொடுத்துருக்காங்கல்ல, இதை எப்படி எழுதணும்? இலைகள், தண்டு, வேறு, மலர்கள்னு கொடுத்துருக்காங்க. இதை ஆர்டராக வரும்பொழுது முதல்ல வேர் வரணும், அப்புறம் தண்டு வரணும், அதுக்கடுத்து இலைகள் வரணும், அதுக்கடுத்து தான் மலர்கள் இருக்கணும். அடுத்து ரெண்டாவது நீராவி போக்கு, கடத்துதல், உறிஞ்சுதல், ஊன்றுதல் கொடுத்துருக்காங்க. இதை வந்து எப்படி ஆர்டராக எழுதணும் அப்படின்னா ஊன்றுதல், உறிஞ்சுதல், கடத்துதல், நீராவி போக்கு இந்த மாதிரி வரணும். அடுத்து சுருக்கமான விடையளி, விரிவான விடையளி, இதெல்லாமே இன்னொரு நாள் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.